உள்ள இடம் இருக்க எல்லாம் உள்ள வந்து உட்காருங்கண்ணா. பின்னால பின்னால வர்றவங்களுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. உள்ள வாங்க, அங்க நிக்காதீங்க, எல்லாரும் உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வந்துருங்க. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டிய கடமையான வழிமுறைகளில் ஒன்றான திருமணத்தை முன்னிட்டு இங்கு நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும் உண்டாட்டுமாக. மனிதனாக பிறந்து விட்டால் தவிர்க்க முடியாத ஒன்றாக திருமணம் இருக்கிறது.
உலகில் எல்லா ஜீவராசிகளுக்குமே இந்த உறவு, ஆண் பெண் உறவு என்பது இன்றியமையாதது. காரணம், கடவுள் மட்டும்தான் அதிலிருந்து வேறுபட்டவன். அல்லாஹ் என்கிற கடவுள் லம் யலித் வலம் யூலத், அவன் யாருக்கும் பெறவில்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, தந்தையும் இல்லை, தாயும் இல்லை, அவனுக்கு பிள்ளை இல்லை, அவனுக்கு தாய் இல்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். கடவுள் மட்டும்தான் தனித்தவன். அவன் அல்லாத உயிர் உள்ள அத்தனை ஜீவன்களுக்கும் ஆணும் இருக்கிறது, பெண்ணும் இருக்கிறது. இரண்டும் உறவு கொண்டுதான் இந்த உலகில் தங்களுடைய இனங்களை பெருக்கிக் கொள்கிறது. அதைத்தான் அல்லாஹ் 4ஆம் அத்தியாயம் முதல் வசனத்திலேயே குறிப்பிடுகிறான். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. ஒரு உயிரிலிருந்து படைத்தே உங்களுடைய ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்த ஒரு உயிரிலிருந்து தான் அந்த உயிருக்கான ஜோடியை ஹலக மின்ஹா ஸௌஜஹா, உயிருக்கான ஜோடியை படைத்தான். பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வ நிசாஆ. அந்த ஆண் பெண் என்கிற ஆதம் ஹவ்வா என்கிற ஆண் பெண்ணிலிருந்து தான் உலகில் இன்றைக்கு மனிதர்கள் பரவி பரவி கிடக்கின்றார்கள். இது மனித இனத்துக்கு மட்டுமல்ல, கண்ணுக்கு புலப்படாத ஜின்னினத்திற்கும் அப்படித்தான். ஜின்னினமும் கூட ஆணும் பெண்ணும் உண்டானதுதான் ஜின்னினம். அவைகளுக்கு மத்தியிலும் கூட உறவு இருக்கிறது, திருமணம் இருக்கிறது, பந்தம் இருக்கிறது, இனவிருத்தி இருக்கிறது. உலகில் எந்த உயிரினத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த இனவிருத்தி என்பது, உறவு என்பது தவிர்க்கப்பட முடியாதது என்பதை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. ஆனால் இந்த உறவை இன்றைக்கு புறக்கணித்து இறை நெருக்கத்தை பெறுவதற்கு முற்றும் துறந்த முனிவராக இருப்பது மட்டும்தான் தீர்க்க தரிசனமானது, அதான் கடவுளின் பக்கம் நெருக்கிவிடக்கூடியது என்ற எண்ணமும் நம் சமூகத்திலும் இருக்கிறது, பிற சமூகத்திலும் இருக்கிறது. நம்முடைய சமூகத்திலேயே யாரெல்லாம் இதையெல்லாம் துறந்து காடே கரையே கண்ணே ரஹ்மானே என்று மஸ்தானாக போகின்றார்களோ அவர்களுக்கு இன்றைக்கு விழா கொண்டாடுகிற அளவுக்கு இந்த சமூகத்தினுடைய சிந்தனை மழுங்கி போயிருக்கிறது, செத்து போயிருக்கிறது. இஸ்லாமிய கோட்பாட்டை குழிதோண்டி புதைத்திருக்கிறது இந்த சமூகம். அவர்களுக்கு விழா கொண்டாடுகின்ற அளவிற்கு இந்த சமூகம் போயிருக்கிறது. எதற்கு? அல்லாஹ் காட்டிய வழியை புறந்தள்ளியவருக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழியை புறங்காலால் எட்டி உதைத்தவருக்கு அவருக்கு மகத்துவம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, அவர் இறை நெருக்கத்தை பெற்றவர் என்கிற சிந்தனையினுடைய அந்த விளைவு இன்றைக்கு அவரை மகானாக, செத்து மண்ணோடு மண்ணாய் போய்விட்டவரை மகானாக கொண்டாடுகிற அளவுக்கு இன்றைக்கு இந்த சிந்தனை கெட்டு போயிருப்பதை இன்றைக்கு பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதரை விட இந்த உலகில் நம்பர் 1 யாரும் உண்டா?
அல்லாஹ்வுடைய தூதரை விட சிறந்தவர் யாரும் உண்டா? இல்லை. அவரைத்தான் உயிரிலும் மேலாக நம்பியாக வேண்டும். நம்பக்கூடியவன் தான் முஸ்லிம். இல்லை என்றால் அவன் முஸ்லிம் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்று சொன்னவனைத்தான் முஸ்லிம் என்று சொல்கிறோம். பிற சமூகத்திலிருந்து, பிற கலாச்சாரத்திலிருந்து, பிற ஆச்சாரங்களிலிருந்து விடுபட்டு நான் முஸ்லிம் என்று ஒருவனை சொல்லிக் கொள்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு நாம் சொல்லித் தருவது இதைத்தான் சொல்லித் தருகிறோம். அல்லாஹ் தான் வணங்கப்படுவதற்குரியவன், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் பின்பற்றப்படுவதற்குரியவர். அவரை பின்பற்றப்படுவதற்குரியவராக ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அவர் வழியில் அடியெடுத்து செல்வதை விட்டுவிட்டு நீங்கள் மேற்கே சென்றால் நான் கிழக்கே செல்வேன் என்பது இது எந்த வகையில் இஸ்லாமாக இருக்க முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்திலே இது போன்ற சிந்தனை சிதறல் இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த சிந்தனை சிதறல் எதால் ஏற்பட்டது? வறுமையினுடைய கோரப்பிடியால் அது ஏற்பட்டது. சில தோழர்கள் நபி அவர்களுடைய அந்தப்புற வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு நபியுடைய மனைவிடத்தில் வந்து கேட்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கை எப்படி என்று. அவர்கள் திருப்பி கேட்டார்கள், நீங்கள் குர்ஆனை படிக்கவில்லையா? குர்ஆன் தான் அவருடைய வாழ்க்கை. கான குலுகுல் குர்ஆன், அல்லாஹ்வின் தூதரின் வாழ்க்கை குர்ஆன் தான். இந்த அட்டையிலிருந்து அந்த அட்டை வரைக்கும் என்ன இருக்கிறது அதான் அவர்களுடைய வாழ்க்கை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்படி அந்த தோழர்கள் பிரமித்து போனார்கள். ஐயையோ, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வது என்பது அது நமக்கு சாத்தியப்படாது. அதை சாத்தியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் சிலவைகளை வலுக்கட்டாயமாக நடைமுறைப்படுத்தியாக வேண்டும் என்று அந்த தோழர்கள் ஒவ்வொரு முடிவுக்கு வருகிறார்கள். ஒருவர் சொல்கிறார், நான் உண்ணப் போவதில்லை, இனி காலம் முழுக்க நோன்பு நான் நோக்கப் போகிறேன். இன்னொருவர் சொல்கிறார், இரவில் உறங்கப் போவதில்லை, இரவு முழுக்க நின்று வணங்கப் போகிறேன். வேறொருவர் சொல்கிறார், பெண்களை மணம் முடிக்கப் போவதே இல்லை, அவளை கல்யாணம் பண்ணா தானே எல்லாத்தையும் தூக்கி சுமக்க வேண்டி இருக்கிறது, கஷ்டப்பட வேண்டி இருக்கிறது, எல்லா வகையான அத்தனை கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டி இருக்கிறது, அவளையும் துறந்து முனிவராக இருக்க போகிறேன். அல்லாஹ்வின் தூதர் அந்த நேரத்தில் உள்ளே நுழைகிறார்கள் வீட்டிற்குள். இவர்கள் பேசிக்கொள்வது காதில் விழுகிறது. அந்த தோழர்களை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் இவ்வாறு பேசினீர்களா என்று. ஆமாம், நபி அவர்கள் அந்த தோழர்களை பார்த்து சொன்னார்கள், நான் இரவில் தூங்குகிறேன், தொழுகிறேன். யார்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் இரவில் தூங்குகிறேன், தொழுகிறேன், பகலில் உண்ணுகிறேன், நோன்பு நோக்கிறேன், இரண்டையும் செய்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சில நேரம் என்ன செய்வாங்க, நோன்பு நோற்பார்கள். வீட்டுக்கு வந்தால் சாப்பிடுவதற்கு ஏதாவது இருந்தால் சாப்பிட்டு விடுவார்கள். சாப்பாட்டு இல்லையா, இன்றைக்கு நோன்பு என்று இருந்து விடுவார்கள். ஆக பகலில் நோம்பும் இருந்திருக்கிறார்கள், பகலில் உண்டும் இருந்திருக்கின்றார்கள். நான் பெண்களை மணம் முடித்து வாழ்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் பெண்களை மணம் முடித்து வாழ்ந்திருக்கிறார்கள், பிள்ளைகளை பெற்றிருக்கிறார்கள். உங்களை போன்று ஒருத்தியோடு நபி அவர்கள் வாழவில்லை, பல மனைவியோடு நபி அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இதுதான் என்னுடைய வழிமுறை, இதுதான் என்னுடைய வழிமுறை. ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி.
என் இந்த வழிமுறையை எவன் புறக்கணிக்கிறானோ அவன் என்னை சார்ந்தவன் இல்லை. நபி அவர்கள் சொன்னார்கள், என்னை விட அல்லாஹ்வை பயப்படக்கூடியவன் யார் உங்களில் இருக்கிறார் சொல்லுங்கள் பார்ப்போம். ஆனா அக்ஷாக்கும் லில்லாஹி வ அத்காக்கும் லஹு. நான் தான் உங்களை எல்லாம் விட அல்லாஹ்வை பயப்படுகிறேன், நான் தான் உங்களை எல்லாம் விட அல்லாஹ்வை அஞ்சுகிறேன். என்னை விட ஒருவர் கை நீட்டி சொல்லட்டும், அல்லாஹ்வின் தூதரை உங்களை விட நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று எவனையும் கை நீட்ட முடியாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு நிகர் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான். அவர்கள்தான் அல்லாஹ்வை மிகவும் அஞ்சி வாழ்ந்தவர்கள். 100க்கு 120% இந்த உலகில் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்து காட்டியவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அவர்களே பெண்களை மணமுடித்துத்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களே இல்லற வாழ்க்கையில் இருந்துதான் இறை தூதராக தன்னை முன்னிலைப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் துறவரத்தை அதாவது முன்மாதிரியாக காட்டவில்லை. அப்படி இருக்கிற போது இந்த வழிமுறையை எவன் புறக்கணிக்கிறானோ அவன் முஸ்லிம் இல்லை. ஒரு முஸ்லிம் இல்லாத ஒரு முண்டத்திற்கு இன்றைக்கு விழா எடுக்கிற அளவிற்கு இந்த சமூகம் போயிருக்கிறது. செத்து போன ஒருவனுக்கு இன்றைக்கு விழா எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சமூகம் போய் இருக்கிறது என்று சொன்னால் இது இஸ்லாமிய சிந்தனை அச்சனுடைய வெளிப்பாடு என்பதை இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் இஸ்லாம் இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. திருமணத்திலும் கூட இது மாதிரியானவைகள் இந்த சமூகத்திலே இருக்கிறது. அதை தாண்டி இன்னும் பாருங்கள், முற்றிலுமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆச்சாரங்களை, அனாச்சாரங்களை, மூட பழக்க வழக்கங்களை குழி தோண்டி புதைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் செய்த ஹஜ் ஒரே ஒரு ஹஜ் தான். அந்த இறுதி ஹஜ்ஜிலே அவர்கள் அரஃபா பெருவழியில் நின்று கொண்டு அந்த மக்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். ஒட்டகத்திலே அமர்ந்து கொண்டு அந்த மக்களுக்கு உரை நிகழ்த்துகிறார்கள். 23 ஆண்டு காலம் அவர்கள் இறை பணி செய்தார்கள். மக்காவில் 13 ஆண்டுகள், மதினாவில் 10 ஆண்டுகள் இறை பணி செய்தார்கள். இந்த இறை பணியினுடைய சாரத்தை அன்றைய இறுதி ஹஜ்ஜிலே அல்லாஹ்வுடைய தூதர் நினைவு கூறுகிறார்கள். நான் என்னென்னவெல்லாம் செய்தேன், இதையெல்லாம் இப்போது நான் உங்களுக்கு முன்வைத்து விட்டேன் என்று அங்குதான் என்ன செய்கிறார்கள், முடிவுரை எழுதுகிறார்கள். இதற்கு நீங்கள் சாட்சி, இதற்கு அல்லாஹ் சாட்சி என்று சொன்னார்கள். நான் உங்களுக்கு சொன்னது உண்மையா? உண்மை. நீங்கள் சாட்சி, அல்லாஹ் சாட்சி என்று சொன்னார்கள். அந்த உரையில் நபி அவர்கள் குறிப்பிட்டது, அறியாமை காலத்து மூட பழக்க வழக்கங்களை, சடங்கு சம்பிரதாயங்களை என்னுடைய காலில் போட்டு நான் மிதிக்கிறேன் என்று சொன்னார்கள். ஏன் சொன்னார்கள்? அவர்கள் இஸ்லாத்திற்கு அப்போதான் வந்திருக்கிறார்கள். நபியை ஏற்றுக்கொண்ட நபி தோழர்கள் முஸ்லிமாக மாறி எத்தனை ஆண்டுகள் இருக்கும்? 10 ஆண்டுகள் இருக்கலாம் சிலருக்கு, சிலருக்கு 5 ஆண்டுகள் இருக்கலாம், சிலருக்கு 20 ஆண்டுகள் இருக்கலாம். எல்லாமே 23 ஆண்டுகளுக்கு பிறகுதான் நபி அவர்கள் தான் முதல் முஸ்லிம், பிறகுதான் மற்ற மற்றவர்கள் முஸ்லீமாக மாறுகிறார்கள். எனவே அவர்களிடத்தில் காலம் காலமாக முன்னோர்களுடைய பழக்க வழக்கங்கள் குடிகொண்டிருந்தன. அந்த பழக்க வழக்கம் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு அது வெளிப்பட்டு விடக்கூடாது, அது நம்மை மூழ்கடித்து விடக்கூடாது, நம்மை மிகைத்து விடக்கூடாது என்பதற்காக நபிகள் நாயகம் சொன்னார்கள், மூட பழக்க வழக்கத்தை, அனாச்சாரத்தை, அட்டூழியங்களை என் காலில் போட்டு மிதிக்கிறேன் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப ஒருவன் இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பிறகு இஸ்லாம் என்ன சொல்கிறதோ அந்த அடிப்படையில் நடக்க வேண்டும். நாம் நடக்கிறோமா? திருமணம் என்று வந்துவிட்டால் நாம் நம் வீட்டில் தொங்குகிற காலண்டரை புரட்டி பஞ்சாங்கத்தை பார்க்கிறோம். காலண்டரை புரட்டி பஞ்சாங்கத்தை பார்க்கிறோம். அதில் ராகு கேது யமகண்டம் இருந்தால் இதெல்லாம் நமக்கு ஆகாத நேரங்கள் என்கிறோம். எதெல்லாம் தனம் என்று போட்டிருக்கிறதோ அதுதான் நமக்கு முகூர்த்தமான மங்களகரமான நாள் நேரம் என்று நாம் அதை முடிவு செய்கிறோம். அதனால் தான் நம்முடைய அதாவது திருமண அந்த அழைப்பில் கூட 10 to 12 முபாரக்கான வேளையில் சொல்லி என்று அச்சடிக்கிறோம். அது என்ன முபாரக்கான வேளை? அவன் தமிழிலே மங்களகரம் என்கிறான், அவன் தனம் என்கிறான், என்ன நல்ல நேரம் என்கிறான், நாமும் முபாரக் என்று என்ன செய்கிறோம், அதை சொல்லிக் கொள்கிறோம். இது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்ததா? 24 மணி நேரமும் முபாரக்கான நேரம் தான். அல்லாஹ் தான் காலமாக இருக்கிறான். அந்த காலத்தில் இது நல்லது இது கெட்டது என்று தீர்மானிக்கிற அதிகாரத்தை அல்லாஹ் யாருக்கு தந்தான்? எவனுக்கும் தரவில்லை. எவனோ சாமியாராக இருக்கிறவன், எவனோ ஒரு அதாவது ஒரு மூடத்தனமான ஒரு முட்டாள் கணித்தவைகளை எல்லாம் நல்லது கெட்டது என்று நாமும் உள்வாங்கிக் கொள்கிறோம் என்று சொன்னால் அவனை இஸ்லாமாக இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை, முஸ்லிமாக ஏற்றுக்கொள்வதில்லை. மன்னத அர்ராஃபன் அவ் காஹினன் ஃபஸத்தகஹு பிமா யகூல் ஃபகத் உன்சில அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகத் கஃபர அலா உன்சில முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் ஒரு குறிகாரணத்தில் வந்து, ஒரு ஜோசிய காரணத்தில் வந்து அவன் சொல்வதை சரி என்று ஏற்றுக்கொள்கிறானோ அவன் முகமதுக்கு இறக்கப்பட்ட இந்த மார்க்கத்தை நிராகரித்த காஃபிர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். நேரம் காலம் பார்ப்பது எவ்வளவு பெரிய குஃபுரான செயல், இஸ்லாத்துக்கு புறம்பான செயல். திருமணம் என்று வந்துவிட்டாலே முதல்ல அந்த சனியனை தான் நம்ம பார்க்கிறோம். நம்மிடத்தில் இல்லை என்று சொல்லுங்க யாராவது, இதுதான் இப்போதான் நான் குறைந்திருக்கிறது. ஆனால் நேரம் காலம் பார்த்து திருமணம் நடத்தியதுதான் இந்த ஊரில் ஏராளம் ஏராளம். அப்ப நாம் முஸ்லீமாக வந்ததற்கு பிறகு இந்த ஜாஹிலியத்தான சிந்தனை எப்படி நம்மிடத்தில் வருகிறது? அல்லாஹ்வுடைய தூதர் அன்றைக்கு காலில் போட்டு மிதித்து விட்டார்கள். திருமணத்தின் பெயரால் இந்த சடங்கு நம்மில் அரங்கேற்றப்படுகிறது. அடுத்து என்ன சடங்கு? தாலி கட்டுவது. தாலி கட்டுகிற பழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது. இங்க யாராவது ஒரு ஆளை தூதுவராக என்ன செய்வாங்க, நியமிச்சிருவாங்க. இங்கு ஈஜாபு கபூல சொல்லி முடிச்ச உடனே உடனே அடுத்த நிமிஷம் என்ன செய்யும், அங்கே இன்டர்நெட் மூலமாக பாஸ் ஆயிரும். அங்க யாராவது சாவ போற கிளவிட்ட சொல்லி அந்த பெண்ணுடைய கழுத்தை என்ன செய்வாங்க, தாலியை கட்டுவார்கள். இந்து சமூகத்தில் இருக்கிறது. அங்கே ஹோமம் வளர்த்து அந்த அம்மி மீச அறிந்தது பார்த்து 30 முக்கோடி தேவர்களை சாமி அங்கு இருக்கிற பூஜாரி அழைத்து அந்த சாமிக்கும் கடவுளுக்கும் பூஜாரிக்கும் அவன் அந்த பெண்ணை மணமுடித்துக் கொண்டு பிறகு முன்னால் இருக்கிற மணமகனுக்கு மணமுடித்து கொடுப்பான். கொடுக்கும் போது அந்த மஞ்சள் கயிறை அந்த பெண்ணுடைய கழுத்திலே 3 முடிச்சு போட்டு இந்த முடிச்சை எவன் ஜென்மத்தில் அவுக்க முடியாது என்று சொல்லி அதை கட்டி விடுவார்கள். 3 முடிச்சு தான் போடைய ஒழிய இங்கு கலரு தான் வேறைய ஒழிய இங்கும் என்ன கழுத்தில் போடப்படுகிறது. இது யார் சொல்லி தந்தது? இஸ்லாம் சொல்லி தந்ததா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தார்களா? இல்லை. இன்னும் திருமணத்தின் பெயரால் இந்த மூடத்தனம் இருக்கிறது. எப்படியாவது ஒரு வகையில தங்க செயின் போட்டால் கூட தூரத்தில் ஒரு கருப்பு மணியை நாம் கோர்த்து விடுகிறோம். அல்லது இங்கு தொங்குகிற அந்த டாலரில் ஏதாவது ஒரு சிவப்பு, அதாவது ஒரு பவளத்தை நாம் அதில் பதித்து விடுகிறோம். ஏன்? இவளுக்கு திருமணம் ஆயிருக்கிறது என்று அடையாளப்படுத்துவதற்காக. அப்ப ஆணுக்கு திருமணம் ஆயிருக்கிறது என்பதற்கு எதை கொண்டு அடையாளப்படுத்த போகிறீர்கள்? அவன் எப்போது 24 மணி நேரம் மாலை போட்டு அவனை தெருல போக சொல்ல போறீங்களா? இல்ல, அந்த மாலையும் கூட அன்னைக்கு மட்டும் போட்டு சாவர வரைக்கும் வீட்டுல மூலையில தொங்க விட்டு கொண்ட காலமும் உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி காட்டி தந்தார்களா? எத்தனை எத்தனை அநியாயங்கள் திருமணத்தின் பெயரால், எத்தனை எத்தனை கூட பழக்க வழக்கங்கள், இத்தனையும் நாம் என்ன செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் முகமது ரசூலுல்லாஹ் என்று சொல்வதில் மட்டும் குறையில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் காட்டியதை பின்பற்ற வேண்டும் என்கிற அக்கறையின்மையினுடைய வெளிப்பாடுதான் இவைகளெல்லாம் இன்றைக்கு நாம் தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்திற்கு இதற்கும் துளியும் சம்பந்தம் இல்லை. திருமணம் என்று சொன்னால் அது சடங்கு சம்பிரதாயங்களுக்கு அப்பாற்பட்டது. அது ஒரு அறிவுபூர்வமான ஒரு ஒப்பந்தம் என்று இஸ்லாம் தவிர்த்து வேறு எந்த இஸ்லாமும் சொல்லவே இல்லை. அறிவுபூர்வமான ஒப்பந்தம் என்ன அறிவுபூர்வமான ஒப்பந்தம்? இந்த மணமகன் 24 கிராம் தங்கத்தை பெண்ணுக்கு மகராக கொடுக்க போகிறார். இங்கிருந்து மணமகனிடமிருந்து ஒரு பொருள், விலை மதிப்பற்ற ஒரு பொருள் பெண்ணுடைய தகப்பனுக்கு இப்போது தரப்பட இருக்கிறது. அதை அவர் வாங்கி கொண்டு அதற்கு ஈடாக தான் வளர்த்த பெண்ணை மணமகனுக்கு தாரை வார்க்க போகிறார். இங்கு ஒரு கொடுக்கல் வாங்கல் நடக்கிறது. அதெல்லாம் தான் திருமண ஒப்பந்தம் என்று நாம் அழைப்பதில் அச்சடிக்கிறோம். அழைப்பதில் ஒப்பந்தம் என்று அச்சடிப்பதனுடைய பொருள் என்ன? அல்லாஹ் இப்படித்தான் அதை சொல்கிறான். வாகதன மின்கும் மீசாக்கன் கலீலா என்று 4ஆம் அத்தியாயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். சூரத்து நிசாவில் குறிப்பிடுகிறான். அந்த பெண்கள் உறுதியான உடன்படிக்கையை எடுத்துக் கொள்கிறார்கள். ஒரு பெண் இந்த சபையில் வந்து உடன்படிக்கை எடுப்பது இஸ்லாம் ஏற்கவில்லை. ஏன்? ஆணுக்கு நிகர் பெண் சமம் அல்ல. ஆணில் பாதிதான் பெண். ஆதமிலிருந்து தான் ஹவ்வாவை படைத்தான். அல்லாஹ் ஆதமையும் ஹவ்வாவையும் ஒரு நேரத்தில் களிமண்ணால் குழைத்து படைக்கவில்லை. ஆதலால் ஆணில் பாதிதான் பெண் என்ற காரணத்தினால் அவள் இங்கு சபையில் வந்து இந்த ஒப்பந்தத்தை நேருக்கு நேராக எடுத்துக்கொள்வதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆதலால் பெண்ணின் பொறுப்பாளர் வலி இருந்துதான் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆதலால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், லா நிக்காஹ இல்லா பி வலி.
வலி இல்லாமல் திருமணம் இல்லை, திருமணம் செல்லாது. இப்ப இங்கு பொறுப்பாளர் இருக்கிறார். இந்த மணமகன் கொடுக்கக்கூடிய இந்த மகர் அது எண்ணித்தான் கொடுக்க வேண்டும் இல்லை, அள்ளியும் கொடுக்கலாம். அவருடைய சக்தி அதை தீர்மானிக்கும். வாத்து நிசா சதுக்காத்து இந்த நிஹலா என்று அதையும் அல்லாஹ் 4ஆம் அத்தியாயத்தில் சொல்கிறான். திருக்குர்ஆன் 4ஆம் அத்தியாயத்தில் பெண்களுக்கு மனக்குடையை மனமோ வந்து கொடுங்கள், அள்ளி கொடுக்க வேண்டும். ஒரு காலத்தில் அந்த புறமாக அள்ளி வாங்கினோம். ஆனால் சபையில் கொடுக்கிற போது நுள்ளி நுள்ளி கொடுத்தோம். 101 ரூபாய், 501 ரூபாய், 1001 ரூபாய். ஆனா அந்த புறமாக குடத்துல என்ன செய்யும், அது கிராம் கணக்கில் என்ன செய்யும், வந்துடும், லட்சக்கணக்கில் வந்துடும். ஆனா நுள்ளி கொடுப்பதுதான் இருந்தது. அல்ல அள்ளி கொடுக்க செல்கிறான். பெண்ணுக்கு நீ கொடு, நீ ஆம்பளையாக இருந்தால் நீ பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும். ஏன்? இத்தனை காலம் பொத்தி பொத்தி வளர்த்த தன் மகளை ஒருவனை நம்பி அவர் ஒப்படைக்கிறார். சபையோர் சாட்சியாக ஒப்படைக்கிறார். அவளுடைய அத்தனை தியாகங்களையும் அவர்தான் என்ன செய்ய போகிறார், அனுபவிக்க போகிறார். அப்ப அதற்கு எவ்வளவு கொடுத்தாலும் தகும். ஆதலால் தான் அள்ளி கொடு என்று இஸ்லாம் சொல்கிறது. ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு மத்தியில் பிரிவு ஏற்பட்டால் அள்ளி கொடுத்ததை வாங்காதே என்று இஸ்லாம் சொல்கிறது. இந்த அளவுக்கு பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அந்த பெண்ணு அதை தீர்மானிக்கிறாள், அந்த மணமகன் தீர்மானிக்கிறான். அவர்கள் சம்மதித்து விட்டால் அது ஒரு கிராமாக கூட இருக்கலாம், அல்லது ஒன்றுமில்லாமல் கூட இருக்கலாம். நபியுடைய காலத்தில் அதற்கும் சான்று இருக்கிறது. ஒரு நபி தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, நான் திருமணம் முடிக்க விரும்புகிறேன், நீ என்ன வைத்திருக்கிறாய்? என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, உடுத்த துணியை தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்படியா வேற ஏதாவது கிடைக்காம போய் பார் என்று அனுப்பி வைத்தார்கள். அவர் இங்குமே பார்த்தார், எதுவுமே கிடைக்கல. திரும்பி வருகிறார், ஏதாவது கிடைக்கான்னு பாரு, இரும்பாலான மோதிரம் கூட உன்னிடத்துல இல்லையா, இரும்பு ஒரு துளி இரும்பு கூட இல்லையா, போய் பாருங்கள், ஒன்றும் இல்லை. இப்ப மாதிரி என்ன பழைய பிளாஸ்டிக்காவது புறக்கி என்ன செய்யலாம், வித்து கொஞ்சம் காசையாவது நம்ம என்ன செய்யலாம், சேர்த்துக் கொள்ளலாம். அந்த பாலை பருவழியில் வெறும் மண்ணு மட்டும்தான் கிடைக்கும், ஒன்றுமே இல்லை. அப்ப நபிகள் நாயகம் சரி போ, இந்த பெண்ணை நான் உனக்கு மணமுடித்தேன் என்று சொன்னார்களா? இல்லை. இந்த பெண் என்றால் கிள்ளிக்கிறையா? அவள் மதிக்கப்பட வேண்டியவள், அவளுக்குரிய மரியாதையும் உரிமையும் தரப்பட வேண்டும். ஆதலால் நபி அவர்கள் திருக்குர்ஆனில் எதை மனப்பாடம் செய்திருக்கிறாய், திருக்குர்ஆனில் இருந்து எத்தனை சூறாக்களை மனப்பாடம் செய்திருக்கிறாய், அதை அவளுக்கு கற்றுக் கொடுப்பாயா, படித்துக் கொடுப்பாயா? அதையே நான் மகராக ஆக்குகிறேன், நீ அதை அவளுக்கு படித்துக் கொடுக்க வேண்டும், இப்போது அவளை உனக்கு மனம் முடித்து தருகிறேன் என்று நபி அவர்கள் மனம் முடித்து கொடுத்தார்கள். அப்ப பாருங்கள், பெண் அதை விரும்புகின்ற எதையாவது ஒன்றை அவளுக்கு கொடுக்க வேண்டும். அதற்கு ஈடாகத்தான் இந்த பெண்ணை பெற்றவன் இந்த மணமகனுக்கு மனம் முடித்து வைக்க வேண்டும். இந்த ஒப்பந்தத்திற்கு, இந்த கொடுக்கல் வாங்கல் என்கிற இந்த ஒப்பந்தத்திற்கு 2 சாட்சிகள், குற்றவியலை தவிர்த்து மற்ற அத்தனைக்குமே 2 சாட்சிகள் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. வாஷிது தவை ஆதிலி மின்கும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். உங்களிலிருந்து 2 சாட்சிகளை, நீதமான 2 சாட்சிகள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கு சபையே சாட்சியாக இருக்கிறது. 2 பேரை வைத்துக் கொண்டும் திருமணம் நடக்கலாம்.
ரெண்டு பேரை வைத்துக் கொண்டு கூட திருமணத்தை நடத்தி விடலாம். ஆனால் திருமணத்தை பகிரங்கப்படுத்துங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஆலிம் நிக்காபி துஃபூப், தஃப் அடித்து திருமணத்தை என்ன செய்யுங்க, பகிரங்கப்படுத்துங்க. அதை இதுக்கு முன்னால மாப்பிள்ளை என்ன ராத்திரி அடுத்த ராத்திரியில என்ன மாப்பிள்ளை சோழ காலில் வச்சு என்ன செய்வாங்க, தயாரா அடிச்சுக்கிட்டே என்ன செய்வாங்க, கூட்டு வருவாங்க. தஃப் அடித்து திருமணத்தை பகிரங்கப்படுத்துங்க. அதாவது என்ன செய்ய வேண்டும், நகர அடிக்க வேண்டும், முரசு கொட்ட வேண்டும், இன்னாருக்கு இன்னாருக்கு கல்யாணம் நடக்க போகுது, திருமணம் நடக்க போகிறது என்ற அளவுக்கு பகிரங்கப்படுத்தி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு அனைவருமே இங்கு சங்கமித்திருக்கிறோம். இதுதான் திருமணமே ஒழிய, இதுதான் ஒப்பந்தமே ஒழிய, இது என்ன சடங்கு இருக்கிறது, என்ன சம்பிரதாயம் இருக்கிறது, என்ன பழக்க மூட பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் என்கிற அடிப்படையில், முஸ்லீம் என்கிற போர்வையில் இன்றைக்கு அத்தனையுமே நாம் தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கும் இஸ்லாம் பொறுப்பல்ல, அதற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் பொறுப்பல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் எதை இந்த சமூகத்திற்கு வலியுறுத்தினார்களோ அதற்கு அவர்களே முன்மாதிரியாக இருந்து நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். அந்த நடைமுறையை நாமும் ஏற்று கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கடமை, முஸ்லிமுடைய கடமை. இந்த திருமண ஒப்பந்தம் முடிந்ததற்கு பிறகு இந்த மணமகனுக்காக வாழ்த்த வேண்டும். அதை நபி அவர்கள் சொல்லித் தந்தார்கள். எப்படி வாழ்த்த வேண்டும்? அதற்கு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவர் நபியை சந்திக்கின்றார். நபி அவர்கள் அவருடைய ஆடையில் நிறமாற்றத்தை பார்த்தார்கள். என்ன அப்துல் ரஹ்மான், வெள்ளை ஆடையில் வேறு நிறம் தெரிகிறது என்று. நான் நேற்று பேரித்தம் கொட்டை அளவுக்கு தங்கத்தை மகராக கொடுத்து ஒரு பெண்ணை மணம் முடித்துக் கொண்டேன். பாரக்கல்லாஹு லக பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைரின். மறுநாள் நபிக்கு தெரிகிறது அப்துல் ரஹ்மான் திருமணம் முடித்தது. அவர் வாயால் தான் நபி அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அவரை பார்த்து நபி அவர்கள் இந்த பிரார்த்தனை சொன்னார்கள், அல்லாஹ் உனக்கு உள்ளும் அல்லாஹ் உனக்கு வெளியிலும் மறைமுகமான அருளை பொழியட்டும். ஏன் நேற்று வரைக்கும் ஷபீர் அகமது, இன்றைக்கு ஷபீர் அகமதோடு அவருடைய மனைவி இன்றைக்கு கரம் கோர்க்க இருக்கின்றாள். அப்போ அந்த மனைவியோடு வாழ்க்கை நடத்துவதற்கான உள் அவருக்கு உடல் வலிமை தேவை. அந்த பரக்கத் அல்லாஹ்விடமிருந்து அவருக்கு கிடைக்க வேண்டும். வெளியில் பரக்கத், அவளுக்கும் தேவையான பொருளாதாரத்தை அவர்தான் ஈட்ட வேண்டும், அவர்தான் சம்பாதிக்க வேண்டும். அப்ப பொருளாதாரத்திலும் அவருக்கு பரக்கத்து வேண்டும். உடலிலும் பொருளிலும் பரக்கத்தை அல்லாவே நீ அப்துல் ரஹ்மானுக்கு பொழி என்று நபி அவர்கள் பிரார்த்தித்தார்கள். ஜமா பைனகுமா ஃபீ கைரி, இருவரையும் நன்மையானவற்றில் ஒன்றிணைத்து வை அல்லாஹ்வே என்று என்ன செய்தார்கள், பிரார்த்தித்தார்கள். இந்த பிரார்த்தனையை இந்த மணமகனுக்கு வந்திருக்கிற அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும். இதெல்லாம் இஸ்லாம் காட்டி தந்த திருமணம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, எத்தனையோ திருமணங்களுக்கு போகிறோம், என்ன நடந்தாலும் நமக்கு என்னன்னு சொல்லி நாம தலையை காட்டிட்டு அங்க தர பிஸ்கெட்டை வாங்கி எனக்கு என்ன போறோம், என்ன சாப்பாடு வச்சாலும் சாப்பிட்டு வந்துடுறோம். அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். நாம் செய்வது, நாம் ஆதரித்தது அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்குரியதா, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டியதா என்று பார்த்து நீங்கள் செய்கிற போது, அதற்கு அங்கீகாரம் அளிக்கிற போது அல்லாஹ்விடத்தில் அதற்கான கூலி இருக்கிறது. இல்லை எனக்கென்ன என்று நாம் பங்கெடுத்துக் கொண்டு அங்கு நடக்கிற அநியாயத்திற்கு நாமும் அங்கீகாரம் அளிப்போம் என்று சொன்னால் அந்த பாவத்தில் நமக்கும் பங்கு இருக்கிறது. அதிலிருந்து முற்றாக நாம் விலகி இருக்க வேண்டும் என்று கேட்டு என் வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. வாகரது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுடைய மகள் தஸ்லிமா நசீமினை தாங்களிடம் ஒரு 24,000 நகையாக மகளை நகையை மகளாக பெற்றுக்கொண்டு தாங்களுக்கு மணமுடித்து தருகிறேன்.
சபையோர் சாட்சியா
சுபேபு சாட்சியாக ஒப்புக்கொண்டிருக்கிறேன்.
ஒப்புக்கொண்டேன். ஒப்புக்கொண்டேன். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். திருமணம் முடிந்தது. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு. மணமகனுக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க. மணமகன் வழங்குகிற மணவிருந்தில் இன்ஷா அல்லாஹ் சகோதரர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.